கராத்தே மாஸ்டர் கெபிராஜின் மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. பத்து ஆண்டுகள் சிறை தண்டனையை நிறுத்தி வைக்க கோரிய கெபிராஜின் மனுவை தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் மகேஸ்வரி. வணக்கம் மகேஸ்வரி. கராத்தே மாஸ்டர் கெபிராஜுக்கு விதிக்கப்பட்ட பத்து ஆண்டு சிறை தண்டனையை நிறுத்தி வைக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு தொடர்பான முழு விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
சென்னை அண்ணாநகரை சேர்ந்த மாணவி ஒருவர் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பிரபல கராத்தே பயிற்சியாளர் கெபிராஜ் என்பவர் நடத்தி வந்த தற்காப்பு கலை பயிற்சி மையத்தில் சேர்ந்து பயிற்சி பெற்று வந்தார். அந்த மாணவியை ஜூடோ போட்டிக்காக நாமக்கல் அழைத்து சென்ற கராத்தே பயிற்சியாளர் கெபிராஜ் பாலியல் வன்கொடுமை செய்து கொலை மிரட்டல் விடுத்துள்ளார். இது தொடர்பாக பாதிக்கப்பட்ட மாணவி ஏழு ஆண்டுகளுக்கு பின்னர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அண்ணாநகர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் கெபிராஜ் மீது பாலியல் புகார் ஒன்றை அளிக்கிறார். இந்த வழக்கில் கெபிராஜுக்கு பத்தாண்டுகள் சிறை தண்டனையும் ஐம்பதாயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து மகளிர் சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிடுகிறது. இந்த நிலையில் தனக்கு விதிக்கப்பட்ட தண்டனையை நிறுத்தி வைக்க கோரியும் தண்டனையை ரத்து செய்ய கோரியும் கெபிராஜ் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு மனு ஒன்றை தாக்கல் செய்கிறார். இந்த மேல்முறையீட்டு மனு என்பது இன்றைய தினம் நீதியரசர் ஜி கே இளந்திரையன் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படுகிறது. அப்போது கெபிராஜ் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் சிறுமிக்கு எந்த விதமான பாலியல் தொந்தரவும் அளிக்கப்படவில்லை எனவும் இது பொய் புகார் என்று தெரிவித்தார். எனவே தண்டனையை நிறுத்தி வைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்தார். இதனை ஏற்க மறுத்த நீதியரசர் ஜி கே இளந்திரையன் அவர்கள் தண்டனையை நீக்கி வைக்க கோரிய மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார். மேலும் தண்டனையை ரத்து செய்ய கோரிய கெபிராஜ் மனு குறித்து காவல்துறை பதிலளிக்க உத்தரவிட்டு வழக்கு விசாரணையை செப்டம்பர் பதினெட்டாம் தேதிக்கு தற்போது தள்ளி வைத்துள்ளார்கள்.
தகவல்களுக்கு நன்றி மகேஸ்வரி.